சொல்றா. ட்ரீட்டா? என்ன பர்த்டேவா? எது 10M தொடச்சு யூடியூபா? எப்படிடா உங்களை ஒழுங்கான வீடியோ கூட எதுவும் போட மாட்டியாடா? ஆ அப்படியா? சரி, ஆ சரி சரி சரி. இதோ இப்போ உடனே உடனே ஓகே, கட் பண்ண பார்த்துக்கிறேன். கடை ஓகே. ஓ, இவ்வளவு இருக்கா? 2 வீலர் 4 வீலர் சூப்பர்பா. Food biryani okay okay okay. Phone laptop. ஓ ஓ ஓ, அவ்வளோதான். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மக்களுக்கு எடுத்து சொல்லிடுவோம். Okay okay okay. சொல்வதெல்லாம் உண்மை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். சூப்பர் டூப்பர் ஆஃபர் அப்படின்றது நம்ம சேனல்ல தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சிக்கன் பிரியாணி அன்லிமிட்டெட் 50 ரூபாய்க்கு, மட்டன் பிரியாணி 100 ரூபாய்க்கு, எவ்வளவு வேணா சாப்பிடலாங்க. இந்த ஆஃபர் எங்க கிடைக்கும், எப்ப கிடைக்கும், எந்த நாள்ல கிடைக்கும் அப்படின்றத டீட்டெயில்டா பாருங்க ஃபுல் வீடியோவை.
டேய், 50 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி, 100 ரூபாய்க்கு மட்டன் பிரியாணியா, அதுவும் அன்லிமிட்டடா.
அப்படியா?
பிசினஸ் பண்றவங்களுக்காகவே லேப்டாப் வேணுமா, கம்ப்யூட்டர் வேணுமா, இல்ல செல்போன் வேணுமா? வெறும் 1500 ரூபாயில இருந்து 3000 ரூபாய்க்கு அருமையான இன்டர்நேஷனல் போன்ல இருந்து உள்ளூர் போன் வரைக்கும் கிடைக்கும். இந்த ஆஃபர் நம்ம சேனல்ல மட்டும்தான்.
என்னது போனு வெறும் 1500 ரூபாவா? ஆஹா, வீட்டுல ஆளுக்கு ஒரு ஒரு போனு வாங்கி குடுத்துற வேண்டியதுதான்.
இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஆஃபர், இது வரைக்கும் நீங்க பார்க்காத offer. Grinder, mixie, washing machine, AC, fridge, TV, இப்படி எல்லாமே நம்ம ஆஃபர்ல 2500ல இருந்து வெறும் 3500 ரூபாய் கிடைக்குது. International make with 7 years warranty கேரண்டியோட door delivery free. இது வாங்கினா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தீபாவளி ஆஃபர் மாதிரி டிஸ்கவுண்ட்டு, கேஷ்பேக் உங்களுக்கு 500 ரூபாய் கொடுத்துட்றோம். இந்த ஆஃபர் நம்ம சேனலில் மட்டும்தான். உடனே ஆர்டர் பண்ணுங்க.
ஏசி, மிக்சி, கிரைண்டர் எல்லாமே 1500 ரூபாய்க்கு தராங்களாம்.
அப்படியா?
எங்க வீட்டுக்கு எல்லாமே வாங்கி போட போறேன்.
ரொம்ப நாளாக 2 வீலர் 4 வீலர் வாங்கணும் அப்படி ஆசையாக இருப்பீங்க. ஃபேமிலியோடு எங்கன்னா போகலான்னா அதுக்கு கார் இல்லையேன்னு வருத்தப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. வெறும் 15,000லேருந்து நம்மக்கிட்ட கார் கிடைக்கும். அதே மாதிரி 5000 ரூபாயிலேருந்து எல்லா சிசி பைக்கும் இருக்கும், பிராண்ட் new வாக இருக்கும். அதனால் உடனடியாக நமக்கு கால் பண்ணி வாங்கிடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. Don't miss it. இந்த ஆஃபர் கொஞ்சம் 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 கம்மியாக தான் இருக்குது, உடனே வாங்கிடுங்க. ஓகேவா?
காரு பைக்கு 5000 ரூபாய் தான், வாங்கிடலாமே.
இப்படியெல்லாம் கவர்ச்சிகரமாக நாங்கள் சொல்கிறோன்னா அதுக்கு முக்கிய காரணம் எங்கள் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் ஏறணும், இன்ஸ்டாகிராமாக இருந்தால் ஃபாலோவர்ஸ் ஏறணும். அதுக்காக போலியாக சொல்கிறது தான். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்க வச்சுங்களேன், அந்த ரேட்டில் கிடைக்காது. இப்போ தான் ஆஃபர் முடிஞ்சது, காலி ஆகி போச்சு, முன்னாடியே வந்திருக்கலாமே. 3 நாள் ஆஃபர், 1 நாள் ஆஃபர், 1 ஹவர் ஆஃபர், இப்போ இல்லை காலி சொல்லிட்டு போங்க இப்படின்னு என்னென்னமோ சொல்லி குழப்புவாங்க. தயவு செஞ்சு இது மாதிரிலாம் ஆஃபர் வந்தால் யாரும் நம்பாதீங்க, சரியா?